தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் வகையில் கோடை மழை பெய்து வருகிறது. நெல்லை மாவட்டம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த சில வாரங்களாகவே கடுமையான வெயில் மக்களை வாட்டி வந்தது. இந்நிலையில் பணக்குடி, வள்ளியூர் மற்றும் ராதாபுரம், திசையன்விளை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமானது முதல் பலத்த மழை பெய்தது. இதனால் அப்பகுதியில் குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல சூழ்ந்து காணப்பட்டது. மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. சுமார் ஆறு மணி நேரம் பெய்த கனமழையால் நகரின் பல்வேறு பிரதான சாலைகளிலும் தெருக்களிலும் மழைநீர் வெள்ளம் போல சூழ்ந்தது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் சிரமப்பட்டனர். மேலும் தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகளில் மழைநீர் புகுந்தது. சீர்காழியில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். கருமேகங்கள் சூழ்ந்த சில நிமிடங்களில் இடி மின்னலுடன் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக கடும் மழை பெய்தது. இதனால் குறுவை சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சீர்காழியை அடுத்த வைத்தீஸ்வரன் கோவில், செம்மங்குடி, சட்டநாதபுரம், புங்கனூர், திருவெண்காடு மற்றும் கொள்ளிடம் ஆகிய பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் பரவலாக பெய்த மழையால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தரங்கம்பாடி, குத்தாலம், செம்பனார் கோவில், மணல்மேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. மேலும் காவிரி ஆற்றில் தண்ணீர் இல்லாததால் இந்த மழை விவசாயிகளுக்கு உகந்த மழை என விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. மூன்று மாதத்திற்கு பிறகு வேதாரண்யம் கோடியக்கரை, அகஸ்தியன்பள்ளி, ஆயக்காரன்புலம், கரியம்பட்டினம், செம்போடை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. இந்த மழையால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கும்பகோணம் நகரில் வழக்கம் போல் நல்ல வெயில் அடித்து வந்த நிலையில் சிறிது நேரத்தில் கருமேகங்கள் சூழ்ந்து திடீரென லேசான மழை பெய்தது. சுமார் இருபது நிமிடங்கள் விட்டு விட்டு மிதமான மழை காரணமாக இப்பகுதியில் இதமான சூழல் நிலவியது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.